சென்னை ராயப்பேட்டையில் அவ்வை சண்முகம் சாலையில் ஏடிஎம்கே ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க ஹேமமாலினி கல்யாண மண்டபம். இங்கே தான் சென்னையோட பாப்புலர் கேட்டரர் மவுண்ட்பேட்டன் மணி ஐயர் ஸ்ரீனிவாசன் சாப்பாட்டு கச்சேரி நடத்துகிறார். கச்சேரியில் தனியாவர்தனம் மாதிரி சபா இல்லாமல் சாப்பாட்டு கச்சேரியை நடத்துகிறார் ஸ்ரீனிவாசன். எல்லா வருஷமும் மாதிரி இந்த வருஷமும் போயிருந்தேன். மவுண்ட்பேட்டன் மணி ஸ்ரீனிவாசன் ஆத்தென்டிக் ஃபுட்டில் ஒரு சின்ன ஃப்யூஷன் ட்விஸ்ட் கொடுப்பாரு. அது நல்லாவும் இருக்கும். சேமியா பாயசத்தில் குங்குமப்பூவும் ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்துருந்தாங்க. ரசத்தில் பொடி பொடியாக இஞ்சியை நறுக்கி போட்டிருந்தாங்க. இது எல்லாமே புதுசாகவும் இருந்தது, ரொம்ப டேஸ்டாகவும் இருந்தது. ஜனவரி 6 வரைக்கும் தான் இந்த சாப்பாட்டு கச்சேரி. மொத்தத்தில் மவுண்ட்பேட்டன் மணி ஐயர் ஸ்ரீனிவாசனோட இந்த சாப்பாட்டு கச்சேரி வேற லெவலுங்க.